Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டே வந்து எர்லி மார்னிங் 4 o'clockே வந்து 4, 4:30க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஏன்னா ஸ்ரீகுட்டி வந்து டிரைவிங் வந்து கற்றுக்கிறாரு. ஸோ ஒரு டிரைவர் வந்து கற்றுக் கொடுக்குறாரு. ஸோ 4:30 5 o'clockே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 hours அவனோட ட்ரைனிங் வந்து போகும். டிரைவர் வராத அன்னைக்கு நாங்கள் யாராவது கூட போவோம், மாமாவை எப்படி ஓட்டுறான் என்னன்ட்டு கூட போய் அவன் ஓட்டுற வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரதுக்கே கிட்டத்தட்ட 6:30 7 ஆகிடும். மார்னிங் வந்ததுக்கப்புறம் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆஃபீஸ் போகிறதுக்கும் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். புளி சாம்பாருக்கு ஊற வச்சாச்சு. இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து சூப்பராக வந்து ரிலாக்ஸாக வந்து சமைச்சது. ஸோ வாழைக்காய், ஒரு வாழைக்காய் மட்டும் வந்தது. இன்றைக்கி வந்து வாழைக்காவை சுட பண்ணி ஒரு பொடி வந்து பண்ண போகிறேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ சுண்டைக்காய் வந்து சூப்பராக கிடச்சிது. இந்த வாழைக்காவில் எண்ணெயை தடவி நல்லா வந்து சுட்டுக்கலாம். இந்த பொடி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரெடிஷ்னல் வில்லேஜில் வந்து அடிக்கடி வாழைக்காய் கிடைக்கும்ல, அதனால் கொல்லையிலேருந்து பிரித்து டக்குன்னு வந்து இந்த பொடி வந்து பண்ணுவாங்க. இது நம்ம ரைஸோடு பிசைஞ்சு வந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீ உங்கள் வீட்டில் வாழைக்காய் கிடச்சிது அப்படின்னா எப்போதும் பொரியல் பஜ்ஜி அதெல்லாம் போடுவோம். ஆனால் இந்த பொடி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக வந்து இருக்கும். வாழைக்காவை எல்லா சைடும் வந்து நல்லா பொறுமையாக வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து இதை மாதிரி சுட்டுக்கோங்க. ஃபுல்லுமே பிளாக் ஆகணும். நல்லா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லும் கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடுச்சு. திருப்பி திருப்பி ஒரு கிடுக்கியை வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம தோலியை வந்து தொட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்து வந்துடும். ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து வந்துடும். நல்லா வெந்து போயிருக்கு பாருங்கள். எல்லா இடமும் சுட்டதுனால நல்லா வெந்து போய் இருக்குது. ரொம்ப கருக்கிடக்கூடாது, கரெக்டாக நம்ம பதம் பார்த்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா வந்து காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமாக கடுகு வந்து போட்டுக்கோங்க. கடுகு வந்து பொரித்து எடுத்தோடனே அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பும் போட்டு ஒரு 3 வரமிளகாயை சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா இதோடு வந்து நம்ம உப்பு பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. எப்போதும் ஒரே மாதிரி சாம்பார், ரசம், பொரியல் இப்படி இல்லாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். இதோட கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன், பெருங்காயமும் நான் வந்து சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நான் வந்து நல்லா தண்ணியே இல்லாமல் ஒரு மிக்சராக பொடி மாதிரி அரைச்சிக்கிறேன். அரைச்சதுக்கப்புறமா அந்த வாழைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு உதுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக உதிர்ந்துடும். அதை மிக்சியில் போட்டுட்டு ஒரு சுற்று லைட்டாக ஒரு சுற்று சுற்றினா போதும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது.
துவையலாட்டம் ஆகிடும். லைட்டாக ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா இதை மாதிரி சூப்பரான வாழைக்காய் பொடி வந்து ரெடி. இதை நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கம்ப்ளீட்டாக வந்து குக்கிங் வந்து முடிச்சாச்சு. என்ன மெனு அப்படின்னு பார்த்துடலாம். சூப்பரான ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து கேரட் தேங்காய்லாம் போட்டு பொரியல், அதுக்கப்புறம் வந்து சுண்டைக்காய் வந்து இந்த ஃபார்மில் காய்ச்ச சுண்டைக்காய் வந்து கிடச்சிது. ஸோ சூப்பரான சுண்டைக்காய் பருப்பு போட்டு சாம்பார், ரொம்பவே நல்லாயிருக்கும் சுண்டைக்காய் சாம்பார். ரொம்பவே அந்த வில்லேஜ்லலாம் நிறைய கிடைக்கும் எங்களுக்கு. அதே மாதிரி பச்சை மாங்காய் வந்து ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வாழைக்காய் பொடி. இந்த வாழைக்காய் பொடி எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியல வேறு ஏதாவது டவுட்னாலும் என்னை வந்து கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் இது வந்து எங்கள் அம்மா அப்பா கொடுத்து விட்ட ஒரு கூட்டு, வாழைத்தண்டு போட்ட கூட்டு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ரசம். சூப்பரான சமையல் வந்து முடிச்சாச்சு இன்றைக்கி. இப்போ இன்றைக்கி வந்து பாபா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட வந்து புது 20 ருபீஸ் காயின் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 காயின்ஸ் கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து கிடச்சிது. 2000 ருபீஸ் ஒர்த்து காயின் வந்து என்கிட்ட வந்து கிடச்சிது. அதை ரொம்ப நாளாக பாபாவுக்கு வந்து மாலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கட்டி கட்டி பார்த்தேன். ஆனால் வந்து நம்ம வீட்டில் கட்டுறதோட பர்ஃபெக்டாக ஒரு ப்ரொஃபஷ்னல்கிட்ட கொடுத்து கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு மாலை கடையில் கொடுத்து இதை மாதிரி 20 ருபீஸ் காயினில் எனக்கு அழகான 2 மாலையாக வேணும், ஒரு 1000 ருபீஸ் ஒர்த்தில் 2 மாலை வேணும். ஒன்று வந்து வீட்டுக்கு உள்ள பாபா நான் வச்சுருப்பேன், பாபா உங்களுக்கே தெரியும். அந்த பாபாவுக்கு ஒரு மாலையும், ஆஸ் யூஷுவல் நான் வந்து எப்போதுமே எங்கள் அம்மா வீட்டுக்கிட்டே இருக்கிற பாபா கோயிலுக்கு போவேன். அந்த பாபாவுக்கு எப்போதுமே வருஷா வருஷம் ஏதாவது ஒன்று வந்து செய்வேன். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி மாலை வந்து கொடுத்துடலாம், அவங்க யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கிட்டோம், இல்லை அந்த காயினை எடுத்து கோவிலுக்கு வந்து ஏதாவது அன்னதானம் அது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால மாலை வந்து 2ஆக கட்டினதுனால சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 2 மாலையாக நான் வந்து கட்டினேன். ரொம்பவே பர்ஃபெக்டாக கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே என்கிட்ட காயின் வந்து கடந்தது. இது மாதிரி மாலை கட்டினோன்னே தேடி தேடி இந்த காயினை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன் நான் பாபாக்காகவே. ரொம்ப நாளாக வந்து கட்டணும் கட்டணும் அப்படின்னு நானும் வீட்லேயே ட்ரை பண்ணேன். அது அந்தளவு பர்ஃபெக்டாக வரல. ஸோ ப்ரொஃபஷ்னல்கிட்ட கொடுத்து என் ஹஸ்பண்ட்டை சொல்லி இதை மாதிரி வந்து கட்டி கொண்டு வந்தேன். ரொம்பவே அழகாக கட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் கவரில் அந்த காயின்லாம் சுற்றி அந்த மாலை கட்டுறவங்க வந்து ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கீழேயும் மேலேயும் கோல்டு கொடுத்து அதுக்கப்புறம் இந்த க்ரீன் ரெட்டெல்லாம் கொடுத்து நான் எப்படி சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. என்னோடய வீட்டு பாபா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி இருக்கும். அந்த பாபாவுக்கு எனக்கு ரொம்பவே கரெக்டாக வந்து, ஏன்னா ரொம்ப வெயிட் போட்டாலும் பாபா வந்து தாங்கணும், பாபா ப்ரோக் ஆகிடக்கூடாது இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அதனால் சின்ன மாலையாக தான் நான் கேட்டிருந்தேன். என்னோடய பாபா சிலைக்கு ரொம்பவே ஆப்டாக அந்த மாலை வந்து கரெக்டாக வந்து பொருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பி நான். இன்னொரு மாலையை வந்து பாபா கோயிலுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கோயிலுக்காக வந்து எடுத்துக்கிட்டு வந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்ச மாலை தான். நீங்களும் வந்து உங்களுக்கு இது மாதிரிலாம் coin malai போடணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போடலாம். வீட்லேயே கூட பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸ்பர்டீஸ் மாலை கட்டுறதுல ரொம்பவே வரும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது பூக்கடையில் மாலையெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொடுத்தா அழகாக வந்து நம்ம காசு அதுக்கு பே பண்ணணும். பே பண்ணால் அழகாக இது 500 ருபீஸ் ஏதோ சார்ஜ் பண்ணாங்க. கொடுத்துட்டு வந்து கட்டிட்டு வந்தோம். ஸோ நானும் தாத்தாவும் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஆட்டோவில், ஏன்னா இதுக்கு வளசரவாக்கம்ல உள்ள பாபா கோயிலுக்கு போயாச்சு. இந்த பாபா கோயில் வந்து உங்களுக்கே தெரியும், அஜித் அவர்களால் வந்து இந்த பாபா கோயில் வந்து திறக்கப்பட்டது. விவேக் அவர்கள் வந்து இந்த பாபா கோயிலுக்கு வந்து இந்த நந்திலாம் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாபா இது. ரொம்பவே சக்தி வாய்ந்த பாபா. நான் வருஷா வருஷம் வந்து ஏதாவது இந்த பாபா கோயிலுக்கு செய்கிறது வந்து வழக்கமாக, அது அன்னதானமாக இல்லை இதை மாதிரி மாலை போடுறது, இல்லை வெள்ளியில் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இதை மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை பாபா கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது என்னோட ஒரு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு விஷயம் பழக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாள் கழித்து தான் இந்த தடவை வந்து போக முடிஞ்சுது. ரொம்ப நாளாக போக முடியலை. ஏன்னா பாபா எப்போ ஆசைப்படுறாரோ அப்போ தான் அவரை போய் பார்க்க முடியும் இல்லையா, நம்ம நினச்ச போதெல்லாம். ஏன்னா இந்த மாலை கட்டணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 மந்த்ஸ்க்கு மேலேயே ஆச்சு காயினை கலெக்ட் பண்ணி. கரெக்டாக அந்த டைம் வரவே இல்லை. இந்த நந்தி தான் வந்து விவேக் அவர்களால் வந்து வாங்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாபா கோயில் என்ன ஃபேமஸ்னால் எப்போதும் பாபா நின்றுட்டே இருப்பாங்க. இதை மாதிரி விஸ்வரூப சாய்பாபா வந்து வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. நின்றுக்கிட்டு அருள்பாலிக்கிற சாய்பாபா இங்கே மட்டும்தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்ளீன் லைசன்ஸாக அவ்வளோ அழகாக பாபா கோயில் ரொம்பவே அமைதியாக இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா விஸ்வரூப சாய்பாபா கோயில் வளசரவாக்கம் சொன்னீங்கனாலே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடே நமக்கு வந்து வரும் இந்த கோவில். நிறையா காலையிலும் சரி மதியம் 12 மணி பஜனைக்கெலாம் நிறைய கூட்டம் இருக்கும், அன்னதானம் நடக்கும். நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஜன் அந்த ஆரத்தி அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்து வரும். நாங்கள் போகிறப்ப வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. இல்லை ரொம்பவே அமைதியாக சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு நான் தாத்தாவை கூட்டிகிட்டு வந்தேன். தாத்தா வந்து அடிக்கடி போகிறது பழக்கம். இப்போ தான் எங்களால் போக முடியல. முன்னாடிலாம் வந்து எப்போதுமே தினமுமே வந்து பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவார். அவ்வளோ பவர்ஃபுல்லான பாபா. இந்த பாபா கிட்ட வந்து நான் என்ன வேண்டினாலும் அது வந்து கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கை மேலே பலன் கொடுக்குற ஒரு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாய்பாபா. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நிறைய வேண்டிக்கிட்டு, நான் வந்து நிறைய பணமாலை, இந்த மாதிரி காயினில் மாலை, இது மாதிரி வெள்ளியில் இது மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு நான் எந்த ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும்னு இதை மாதிரி வந்து காணிக்கையாக வந்து செலுத்துறது வழக்கம். இந்த கோவிலுக்கு போனாலே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சூப்பரான vlogல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from Hasini.